ஆமென் அல்லேலூயா மகத்துவத்தம் பராபரா. ஆமென் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த ஸ்தோத்திரா. ஆமானாதி தந்தார் வந்தார் இறந்துயிர்த்தெழுந்தாரே உன்னதமே. ஆமேன் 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 அல்லேலூயா மகத்துவத்தம் பராபரா. ஆமேன் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த ஸ்தோத்திரா. வெற்றி கொண்டார் பரித்து கொடும் வேதாளத்தை சங்கரித்து முறித்து பத்ராசன கிறிஸ்து மரித்து பாடுபட்டு தரித்து முடித்தார் பத்ராசன கிறிஸ்து மரித்து பாடுபட்டு தரித்து முடித்தார். ஆமேன் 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 அல்லேலூயா மகத்துவத்தம் பராபரா. ஆமேன் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த ஸ்தோத்திரா. வேதம் நிறைவேற்றி மெய்தோற்றி மீட்டு கரையேற்றி பொய் மாற்றி பாவிகளை தேற்றி கொண்டாற்றி பத்ராசன தேற்றி வாழ்வித்தார். பாவிகளை தேற்றி கொண்டாற்றி பத்ராசன தேற்றி வாழ்வித்தார். ஆமேன் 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 அல்லேலூயா மகத்துவத்தம் பராபரா. ஆமேன் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த ஸ்தோத்திரா. சாவின் கூரொடிந்து மடிந்து தடுப்பு சுவரிடிந்து விழுந்து ஜீவனே விடிந்து தேவாலயத்திரை இரண்டாய் கிழிந்து ஒளிந்தது ஜீவனே விடிந்து தேவாலயத்திரை இரண்டாய் கிழிந்து ஒளிந்தது. ஆமேன் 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 அல்லேலூயா மகத்துவத்தம் பராபரா. ஆமேன் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் அனந்த ஸ்தோத்திரா.
தேவ கோபம் தீர்ந்து அலகையின் தீமையெல்லாம் சோர்ந்து முடிந்தது ஆவலுடன் சோர்ந்து பணிந்து கொண்டாடும் களி கூர்ந்து மகிழ்ந்து ஆவலுடன் சோர்ந்து பணிந்து கொண்டாடும் களி கூர்ந்து மகிழ்ந்து. ஆமேன், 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 ஆமேன் அல்லேலூயா. மகத்துவ தம்பராபரா. ஆமேன் அல்லேலூயா. ஜெயம் ஜெயம் ஆனந்த ஸ்தோத்திரா.